அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். தசாபுத்திகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். ஒரு மனிதன் சுமாரா இருக்கிறவன் டாப் கியர்ல போறதுக்கும் காரணம் தசாபுத்திகள் தான். நல்லா இருக்கிறவன் மீடியமா வர்றதுக்கும் லோயர் லெவல்ல போறதுக்கும் காரணம் தசாபுத்திகள் தான். காரணம் என்ன அப்படின்னா, தசாநாதனும் புத்திநாதனும் ஒரு ஜாதகத்துல ரோல் ரொம்ப முக்கியமா பண்ணுவாங்க. மெயினாக நம்ம தசாபுத்தி நடக்கிறப்ப கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல தசையை நடத்துகின்ற தசாநாதனும் புத்தியை நடத்துகின்ற புத்திநாதனும் ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டா இருக்கக்கூடாது. அந்த காலகட்டம் பிரச்சனை கொடுக்கும். தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டா இருந்து புத்தியை நடத்தக்கூடிய கிரகம் லக்னாதிபதிக்கு எட்டாம் இடத்துலயோ ஆறாம் இடத்துலயோ இருந்தா அதுவும் பிரச்சனை. அப்போ லக்னத்துக்கு ஒரு புத்தியை நடத்துகின்ற கிரகம் நல்லா இருந்தாலும் லக்னாதிபதிக்கு பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது கவனிக்கப்பட வேண்டும். அதாவது தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டா இல்லை, நல்ல நிலைமையில நல்ல ஆதிபத்தியத்தில் இருக்காங்க. புத்தி நடத்துகின்ற கிரகம் லக்னத்துக்கும் நல்லா இருக்கு, லக்னாதிபதிக்கும் நல்லா இருக்குன்னா கண்டிப்பா அந்த தசா புத்தி சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது மெயின் பாயிண்ட். எந்த ஒரு சூழலுக்கும் காரணம் அவங்க ஜாதக அமைப்பு அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ள வேண்டும். நேற்று ஒரு மாதிரி, இன்னைக்கு ஒரு மாதிரி, நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் தசா புத்தி அந்தர சூட்சுமங்கள் தான். அதே மாதிரி ஒரு புத்தி நடத்தும் பொழுது அந்த புத்தி வேதகன் புத்தியாக இருக்கக்கூடாது. அந்த வேதகன் வந்து ஒரு ஜாதகத்துல வலுப்பெற்றிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கு, ஆனா அந்த புத்தி வந்து வேதகன் புத்தியாக இருந்தா கடுமையான பாதிப்புகள் அந்த காலகட்டத்துல நிகழும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறக்கக்கூடாது. அப்போ சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை எப்பொழுதுமே ஜாதகத்தில் நல்ல பலனை தரும். அப்ப நம்ம மெயினா பார்க்க வேண்டியது, ஒரு தசாபுத்தி நடக்கிறப்போ தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது. புத்தி நடத்துகின்ற கிரகம் லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து புத்தி நடத்தக்கூடாது. அதே மாதிரி புத்திநாதன் தசாநாதனுக்கு வேதகனாக வரக்கூடாது. இந்த மூணு பாயிண்ட்டும் இல்லாம இருந்தாலே கண்டிப்பாக ஜாதகருக்கு அந்த காலகட்டம் நல்லா இல்லாட்டி கூட சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. ஜாதகமும் பாதிக்கப்பட்டு தசாபுத்தியும் பாதிக்கப்பட்டால் பிரச்சனை என்பது கடுமையாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புத்தி முடிகிற வரைக்கும் பிரச்சனை இருந்தால் அதை ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். அப்போ ஜாதகத்தை மீறி எதுவுமே நடக்காது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே மறுபடியும் சொல்றேன், இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இந்த கிரகம் இப்படி இருந்தால் அது அப்படித்தான் கெடுதலை பண்ணணுங்கிற கணக்கு கிடையாது. உங்க ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் முற்றிலுமாக வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். தசாமுத்தி மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கட்டாயம் தோற்றுவிக்கும். நன்றி, வணக்கம்.